எட்டரைக்கு மேலே ஆயிட்டு. ஸோ எட்டரை வரைக்கும் அணுவுக்கு வந்து நான் எந்த ஒரு கிஃப்ட்டுமே கொடுக்கல. ஒரு சின்ன புக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பேன், இந்த ஸ்டாண்டில் புக்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன்.
ஆ,
அந்த ஸ்டாண்டில் இடே இடைக்குள்ள வந்து ரெண்டு பேக் இருக்கும், எடுத்துகிட்டு ஓடிவாங்க. அந்த கிஃப்ட்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை, நான் ஒரு அன்பான ஒரு வார்த்தை தான்.
உண்மைதான்.
ஹாப்பி சி அணுவுக்கு வந்து தமிழில் சொன்னால் தான் பிடிக்குமாம். காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்து. Same to you.
அதாவது வந்து நான் இதை ரெண்டு கிஃப்ட் வச்சுருக்கேன்.
ஆ,
இதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிற கிஃப்ட்டு தான் உங்களுக்கு சரியோ?
சரி.
மிச்ச கிஃப்ட்டு எனக்கு.
உங்களுக்கு
அதான்.
இப்போ
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, இன்றைய நாள் வந்து என்ன நாள்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். முதல்ல வந்து எல்லாருக்குமே வந்து காதலர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். அதாவது வந்து காதலிச்சு திருமணங்கள் செய்தவங்களாக இருக்கட்டும் சரி, திருமணம் செய்து காதல் காதலிக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, மற்றது இப்போ காதலிச்சு கொண்டு இருக்கிறவங்களா சரி, வார வருஷம் தம்பதிகளாக இணைய போகிறவங்களா இருக்கட்டும் சரி, எல்லாருக்குமே வந்து எங்களுடைய மனமார்ந்த காதலர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம்.
காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஸோ காதலர் தினம் என்று சொன்னாலே கணவன் மனைவி மேலே வந்து கல்யாணம் காதலிச்சு திருமணம் செய்து கொண்டவங்க கட்டாயம் தங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தும் விதமாக வந்து காதலர் தினத்துக்கு கிஃப்ட்டுகள் அப்படி இப்படின்னு சொல்லி வேண்டி கொடுப்பாங்க.
ஆ, என் கிஃப்ட் கொடுத்தா தான் லவ்.
அதே மாதிரி தான் உண்மைக்கு தான் இப்போ அதே மாதிரி தான் இப்போ சில வீடுகளில் வந்து கிஃப்டை வந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் அனுபவம் வந்து இன்றைக்கு காலையில் நான் வெறுங்கையை கொடுத்தேன். நான் காதல் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி ஆனால் வந்து என்ன பேசி போட்டு, அதாவது வந்து செல்லமாக பேசி போட்டு போயிட்டுது.
பார்த்தீங்களா? ஏன் பேசினான்?
பிறகு நான் கலைச்சி கொண்டு போய் திரும்ப காதல் தின வாழ்த்துக்கள் சொன்னான். அப்போ சொல்லி போட்டு இப்போ நேரம் வந்து பார்த்தேன்னு சொன்னால் இரவாயிட்டு, இரவு எட்டரை ஆயிட்டு, என்ன எட்டரைக்கு மேலே ஆயிட்டு. ஸோ எட்டரை வரைக்கும் அணுவுக்கு வந்து நான் எந்த ஒரு கிஃப்ட்டுமே கொடுக்கல. ஸோ கிஃப்ட்டு வந்து வேண்டி இருக்குன்னா இல்லையான்னு கூட அணுவுக்கு வந்து தெரியாது. ஆனால் நான் இது வரைக்கும் அணுவுக்கு வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்கல. ஸோ அணு வந்து என்ன செய்கிறா அப்படின்னு பாவம்னு சொல்லி போட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தான். நான் நினைச்ச மாதிரியே அணு வந்து கிஃப்ட்டை எதிர்பார்த்தோம்னா இருந்திருக்கா.
ஆ,
என்னோட கதைக்காம மூஞ்சி தூக்கி வச்சுக்கொண்டு அப்படி இப்படி எல்லாம் இருந்தீங்களே.
பார்த்தீங்க, பொய் சொல்றீங்க என்ன? சரி, நான் அப்படியே இல்லை. ஆ, அதை நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏய் ஸோ வளமையா வளமையா இருந்த அணுவுக்கும் இன்றைக்கு இருந்த அணுவுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும் தானே. ஏழு எட்டு வருஷமா குடும்பம் நடத்தினோமா. உங்கள் உங்களை ஒரு கொஞ்சம் புரிந்துணர்வு இல்லாமல் இருந்தேன்னு சொன்னால் வேலை இல்லையே.
இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ இல்லையோ என்னுடைய கிஃப்ட்டு?
ஓ, ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இரண்டாயிரம் தாரீங்க. அப்போ இந்த வருஷம் மூன்றும் பெருசா இதெல்லாம் காணையில். அப்போ மனசுக்கு என்ன இது ஒரு வித்தியாசமா இருக்கே இந்த மாதிரி ஒரு நினைச்சேன் நான். மட்டும் முடியாது வழி காட்டையில என்னடா காண அக்கா உங்களுக்கு நான் கூட விட்டு நான் இன்றைக்கு சாப்பாடலாம்.
குறை ஒன்றும் பிடிக்கல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது. ஸோ என்ன காதலி திருமணம் பண்ணினாங்களான்னு அப்போ புரிந்துணர்வு ஒன்று இருக்கத்தானே வேணும். நானும் என்ன மாதிரி நிலைமை இருக்கான்னு சொல்லி இன்றைக்கு என்னால் உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் என்னால் கிஃப்ட்டுகள் எதுவுமே வேண்ட போக முடியாத சூழ்நிலை. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அப்போ பிறகு வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணி கொண்டு சொன்னீங்க.
கிஃப்ட்டோ என்னது கிஃப்ட்டு?
அப்போ கிஃப்ட்
ஸோ எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் நான் வேண்டையில கிஃப்ட் எதுவும் என்ன திரும்ப உங்களை எதிர்பார்ப்பு உங்களுக்கு.
இப்போ நான் கேட்கவே இல்லை. ஐயோ, நான் கேட்கவே இல்லையே உங்களுக்கு கிஃப்ட் தர.
சரி, கிஃப்ட்டு உண்மைக்கும் வந்து கிஃப்ட்டுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் ஒரு அன்பான ஒரு வார்த்தை தான்.
உண்மைதான்.
ஹாப்பி சி அணுக்கு வந்து தமிழில் சொன்னால் தான் பிடிக்குமாம். காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்து. Same to you.
பாத்தீங்களா என்ன தமிழில் சொல்ல சொல்லி போட்டு நீங்கள் சேம் இங்கிலீஷில் சொல்கிறீங்க. அப்போ சரி, நீங்கள் வளம் ஒவ்வொரு வருஷமுமே வந்து நான் தான் உங்களுக்கு வேண்டி தரேன்னா நீங்கள் எனக்கு வேண்டி தரல. உண்மையோ பொய்யோ?
ஏன் மொத்தம் போய் தள்ளுறீங்க?
என்ன வேண்டி தந்த நீங்கள்?
நான் மாட்டி தர இல்லையோ?
என்ன வேண்டி தந்த நீங்கள்?
இந்த வருஷம் தான் மாட்டி தெரியல.
அதாவது வந்து திருமணம் செய்து இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷ காலம் ஆயிட்டு, எட்டு வருஷ. ஆனால் லவ் நேகம் பண்ணி தந்தீங்க, ஞாபகம் இருக்கு.
ம்
ஒரு கண்ணாடி கூஷா அதெல்லாம் மட்டும் தந்தீங்க.
ஆ எல்லாம் சொல்ல மாட்டாவே தான் எனக்கு வீட்டுக்கு
அதெல்லாம் பண்ணி தந்த நீங்கள் கல்யாணம் கட்டின பிறகு என்ன பண்ணி தந்தீங்கன்னு உண்மை எனக்கு ஞாபகமே இல்லை. உண்மைக்கும் சொல்ல போனால் ஞாபகமே இல்லை.
அவ என்ன இதில் வேலை
நீங்கள் சொல்லுங்க எனக்கு என்ன பண்ணி தந்தீங்கன்னு.
நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்ல போறேன்.
வேண்டி தந்த நீங்களே மறந்துட்டீங்கன்னு நான் மறந்துட்டேன்.
அப்போ நீங்களே மறந்துட்டீங்க. சரி, ஓகே விடுங்க.
சரி, அப்போ இன்றைக்கு அப்போ நீங்கள் எனக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க.
ஒன்றும் மண்டி வைக்கல.
என்னன்னு
என்ன செய்யறேன்னா நான் எங்க போற வழியாலே என்று
என்ன இப்படி ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லலாம். உண்மையிலேயே வந்து கணவன் யாருன்னு சொன்னால் ஒரு எதிர்பார்ப்போட இருப்பாங்க மனைவி.
எதிர்பார்ப்புமே. அன்றைக்கு உங்களை பிடிச்ச மாதிரி சாப்பாடு செய்ததுனாலே இல்லையோ சொல்லுங்க.
ஓ, நான் எல்லாம் பண்ணி கொடுக்க சமைச்சு தான் நீங்கள்
இல்லை, நான் எப்படியோ இன்றைக்கு வடிவ டேஸ்ட்டாக செய்திருந்தனால சாப்பாடு
டேஸ்ட்டாக. அது நான் ஐடியா இருந்தால் டேஸ்ட்டாக சமைச்சேன். நீங்கள் இன்றைக்கு நீங்கள் மரக்கறி தான் சமைக்க இருந்தீங்க.
பார்த்தீங்களா?
நான் தான் சொன்னேன் இன்றைக்கு லவர்ஸ் டே தானே, ரோஜா அம்மாவும் வருவா, இறைச்சி கறி வேண்டி சமைச்சு சாப்பிடுவோம்.
உங்களுக்கு இறைச்சியில் நான் ஒன்று செய்தது இல்லையே.
இறைச்சியில் பொரியல் செய்திருந்தீங்க.
அது
பார்த்தீங்களா, ஒரு சுவர்காரனுக்கு பொரியல் எல்லாம் செய்தாரா.
அது பாவ வேண்டிய ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு மட்டும்
இன்றைக்கு ஒரு நாளைக்காக சிக்கன் வேண்டி பொரியல் மட்டும் தந்தவா, குழம்பு தரையில்லை என்று சொன்னால் இப்போ ரச்சி வந்து கணக்க சாப்பிடக்கூடாதுன்னு போட்டு அந்த நான் விரும்பி சாப்பிட்றத கேட்ட மாதிரி.
சாப்பிடுவோம். பட் இப்போ ஒரு இதுவும் முளைச்சி இது குடிக்க தான் நான்
ஓ, அதெல்லாம் இப்போ நடந்து கொண்டு தான் இருக்குது.
குடி.
கோபம் கோபம் இல்லை சாரை அடித்து போட்டு அதில் தண்ணி இருந்த நீங்கள் மற்றது வெந்தயம் ஊற வச்சு கடிச்சு சாப்பிட தந்தீங்க தானே. ஸோ எல்லாமே வந்து அந்த என்னென்னு சொல்கிற ட்ரீட்மெண்ட்டுகள் பரவாயில்லைன்னு வந்து கவனிச்சு கொண்டு இருக்குது. இருந்தாலும் வந்து இன்றைய நாள் வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு நானும் வந்து ஒரு கிஃப்ட்டு வேண்டியிருக்கேன். ஸோ ஒரு கிஃப்ட்டு வேண்டியிருக்கேன்.
ஆ
அதை வந்து நீங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லுவேன், நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ எங்கட
என்ன அதாவது வந்து எங்களை ஆனால் நான் இது வேண்டி வச்சு பார்த்தேன் நீங்களும் நீங்கள் இது வரைக்கும்.
தொடவே இல்லை, கண்ணாலையும் காணல, எங்கே போனான்னு கொடுத்துருக்கீங்க.
ஆ இது வந்து நான் நேற்று இரவே வந்து வேண்டி கொண்டு வந்து வச்சாச்சு.
அடிக்க கேட்குறாங்க.
உண்மைக்கும் வந்து நேற்று இரவே வந்து வேண்டி கொண்டு வந்து வச்சாச்சு.
இப்போ நீங்கள் காலம் வந்திருப்பீங்க.
இன்றைக்கு வந்து இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டிட்டு வந்தேன். இப்போ ஒரு கிஃப்ட் வந்து ஏற்கனவே வேண்டியாச்சு. இன்னும் ஒரு கிஃப்ட் வந்து இன்றைக்கு போய் வேண்டி கொண்டு வந்தேன். நான் இந்த கிஃப்டை வச்சு அணுவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்போம்னு சொல்லி போட்டு வேண்டி கொண்டு வந்து எங்களோட பெரியறை பெரியறை என்னன்னு தெரியும் தானே, சாமியாரை இப்போ எங்களுக்கு இல்லை பெரியறை.
ஓ சாமியார்.
அந்த பெரியறைக்கு அந்த நாங்கள் சின்ன புக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பேன்.
ஆ
இந்த ஸ்டாண்டில் புக்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். அந்த ஸ்டாண்டில் இடே இடைக்குள்ள வந்து ரெண்டு பேக் இருக்கும். எடுத்துகிட்டு ஓடி வாங்க,
பாப்போம்.
எடுத்துட்டு வாங்க அனு,
பையன் சொல்லுவீங்க பிறகு நோண்டியாக.
எடுத்துட்டு வாங்க. உண்மைக்கு வந்து அணு வந்து என்னட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருக்கும். ஒரு வருஷம் கிஃப்ட் வேண்டித்தாருன்னா இந்த வருஷம் கிஃப்ட் எதுவுமே வேண்டையில என்றதை அணுன்ற முகத்தில் வந்து நான் தெரிஞ்சு கொண்டு நான் இருந்தாலும் நான் ஒரு வருஷம் கொடுக்கணும்னா இந்த வருஷம் கட்டாயம் கொடுக்கணும் என்று போட்டு நான் நேற்றைய தினமே வேண்டி கொண்டு வந்தாச்சு. அனு வாங்க. இதில் வந்து என்ன உண்மை மற்ற இன்னொரு விஷயம் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ போட்டிருக்க உடுப்பு கூட புது உடுப்பு தான். இது வந்து புதுசாக தான் வேண்டி கொடுத்தாரு.
ஆ ம்
என்னென்ன எங்கேயாவது வீடியோவில் போட்ட நீல இல்லை.
இல்லை,
ஸோ அணுக்கு வந்து இதில் வந்து
ரெண்டு பேக் அதுவும் லவ் பேக்கில் வாங்கியிருக்கிறீங்க.
ரெண்டு பேக் வந்து இருக்கு பாருங்க. நான் ரெண்டு பேக் வேண்டினான். சரி, ஒரு பேக் நேற்றைய தினம் வேண்டினான். அப்போ கிஃப்டை வந்து வேலையை கொடுத்துருவோம்னு சொல்லி தான் நினைச்சேன். நான் இருந்தாலும் அணுவை வந்து இன்றைக்கு கொஞ்சம் ஏங்கி தவிக்க வைப்போம் கொண்டு போட்டு கிஃப்டை கொடுக்காம வச்சிருந்தான். சரி, கிஃப்ட்டு தான் கொடுக்குறோம், ஒரு கோ ஒரு குழப்படி கிஃப்டாக கொடுப்போம் கொண்டு போட்டு இன்னும் ஒரு கிஃப்ட்டு வந்து வேண்டிட்டு வந்தான்.
குள்ள பிடிக்கிட்டு
ஓ, இந்த கிஃப்டாக வேண்டி போட்டு நீங்கள் எனக்கு அடிக்க கடிக்கக்கூடாது என்ன அடிப்பீங்களா?
பாப்போம், கிட்ட பார்த்தா தான் தெரியும்.
ஸோ இது வந்து நான் அன்பா ஆசையாக வேண்டி கொண்டு வந்த கிஃப்ட்டு. இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளணும், சரியோ?
கண்டிப்பா.
இதில் வந்து ரெண்டு கிஃப்ட் இருக்குது. ஏதாவது ஒரு கிஃப்டை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
அப்போ உண்டு.
ஒன்று அது எனக்கு, ஒன்று உங்களுக்கு, ஒன்று எனக்கு.
ஆ உங்களுக்கு நீங்களே வாங்குறீங்களா அப்புறம் சரி.
அதாவது வந்து நான் இதை ரெண்டு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
ஆ
இதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிற கிஃப்ட்டு தான் உங்களுக்கு, சரியோ?
சரி
மிச்ச கிஃப்ட்டு எனக்கு.
உங்களுக்கு.
அதாவது வந்து நான் இதை கொண்டே வச்சிருவேன் வார வருஷம் தரக்கு, சரியா?
ஆ அப்படி என்னட்டு நான் இதே ஒரு
ஒரு கிஃப்டை கொண்டே நான் எப்படியும் வச்சிருவேன், ஒரு கிஃப்ட் தான் தருவேன். சம்மதம் தானே?
நானுமே வந்து கிஃப்ட் அப்படி இல்லை, நான் எதிர்பார்க்கல நீங்கள் வாங்கி தரணும் இல்லை. அந்த மன ஒவ்வொரு வருஷமும் அந்த வாங்கி தரீங்க. என்னென்னாலும் ஒரு சின்ன இருந்தாலும் வாங்கி தர வருஷம். அப்போ இந்த முறை அந்த பெருசாக அந்த இந்த கதையே இல்லாமல் இருந்த நீங்கள் எல்லாம்
அதுதான் ஒரு ஏங்கி தவிக்க வைக்கிறேன்.
சரியா? அப்போ அதுதான் மனசுக்கு ஒரு மேலே சரி பிரச்சனை இல்லைன்னு விட்டாரு, பரவாயில்ல என்று போட்டு
இன்றைக்கு வந்து காலேஜ் திருமணம் செய்தவங்க வீட்டில் வந்து கட்டாயம் சாக்லேட் இருக்குமே.
டைரி மில்க்
இப்போ கூட எது வந்துட்டு போகிறார், அவங்களோட அப்பா வந்து என் அம்மாவுக்கு ஏதோ என்ன என்ன செய்யறேன்னு சொன்னவர்,
ஆஹா இன்றைக்கு லவ்
ப்ரொப்போஸ் பண்ணாட்டு சொன்னவர். உண்மைக்கும் கேட்க கேட்க ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
அருமையாகவே ரெண்டு நல்ல சூப்பர் ஜோடி.
எல்லாருமே வந்து திருமணம் செய்தவங்க வந்து லவ்வர்ஸ் டே பொறுத்த வரைக்கும் நல்லா சந்தோஷமா தான் இருப்பாங்க.
ம் அம்மா குண்டு தோசை நான் வாங்கி கொடுத்துட்டு போகிற அக்காக்கு.
நீ நான் ரெண்டு போட்டி போடாமல் எல்லாருமே வந்து நல்ல மாதிரிக்கு விட்டு கொடுத்து நல்ல சந்தோஷமா கிஃப்ட் பகிர்ந்துருக்கணும். ஸோ எங்களோட அண்ணா வீட்டு பக்கம் எல்லாம் போயிருந்தா இன்றைக்கு தடவுடராக இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ யார் என்னன்னு சொல்கிறது, எல்லாரையும் போயிட்டா கூப்பிட்டு சந்தோஷமா இறைச்சி அது எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டு எங்களையும் கூப்பிடுவீங்கன்னா. ஆனால் இந்த முறை மரக்கறின்றபடியாக எங்களை கூப்பிடுவேன். நான் மரக்கறி வந்து நாங்கள் சாப்பிட்ற இல்லை தானே, கண்டோஸ் எல்லாம் கட்டாயம் பண்ணி தரவே.
ஆ நான் கண்டோஸ் வாங்கி தரேன். வாங்கி தரேன்.
இந்த முறை நாங்கள் போகல.
மூத்தண்ணா செய்தோட
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் அலுவலர்கள் பிஸியாக இருந்தபடியாக இங்கேருந்து போக முடியாத சூழ்நிலை. ஓகே, அப்போ நாங்கள் எங்களுடைய கிஃப்ட்டுகளை முதல்ல வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து பாருங்கள், ஒரு கிஃப்ட், இது வந்து ஒரு கிஃப்ட். இது வந்து பெருசாக இருக்குன்னு போட்டு பெருசாக எடுக்கக்கூடாது, சின்னதாக இருக்குன்னு போட்டு சின்னதாக தவிர்க்கக்கூடாது.
சின்ன
சரியா விளங்கிட்டு தானே?
ம் பெருசே மடுக்கையில்.
பெருசாக இருக்குன்னு போட்டு எடுக்கக்கூடாது, சின்னதாக இருக்கிறதுன்னு போட்டு அதை தவிர்க்கக்கூடாது.
அப்போ சரி பாப்போம். சரியா?
ஆனால் இதை வந்து ரெண்டுமே வந்து பிரயோசனமான சாமான் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு குழந்தையும் இருக்குது, பிரயோசனமாக இருக்கும், இதுவும் பிரயோசனமாக இருக்கும். ஏதோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுக்கலாம். சரியா?
ம் அப்படி ரெண்டு தானே தரங்க.
இதே என்ன கொடுங்க, நான் ரெண்டு தான் தருவேன்.
சரி ரெண்டு தானே கையில் தரங்க.
ரெண்டு தான் ரெண்டு சொன்னால் இது எடுங்க.
ஓகே வெயிட் பாப்போம்.
ஆனால் நான் திரும்ப மறுபடியும் சொல்கிறேன், நான் இதுக்குள்ள எதுவும் இல்லைன்னு சொன்னால் அந்த கிஃப்ட் உடைக்க விட மாட்டேன்.
ஏன் அப்படி நல்ல ஓ முதலாவே வந்துட்டே இதெல்லாம் கவனமாக வைக்கணும் அதான்.
சரி, நான் சும்மா சொன்னால் ரெண்டு கிஃப்ட்டுமே வந்து அணுவு தான் மாட்டிட்டு வந்தேன். அப்போ ரெண்டு கிஃப்ட்டையுமே நீங்கள் உடையுங்க.
சரியா?
நான் சும்மா சொல்லியிருந்தேன். எனக்கு என்னது கிஃப்ட்டு, எனக்கு நானே கிஃப்ட்டு பண்ணுறதா? இதை வந்து பாருங்கள், ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. என்ன இது வந்து ஏஞ்சம்மாவுக்கு
இப்படி வேற. ஓகே
அம்மா பேச உடைச்சி பாக்குது.
பிரயோசனமான சாமானாகவும் இருக்கலாம்.
ஏன் நம்ம ஃபர்ஸ்ட் உடைச்சு பார்க்கணுமா?
ஆ, இப்போ ரெண்டு கிஃப்ட்டு மட்டும் உங்களுக்கு அதை உடைக்கணும்னு தோணுது.
தோணுது. ஃபர்ஸ்ட் இதை உடைச்சா தான் அதை உடைக்க விடுவீங்க. ரெண்டே முறை
நீ
அது இந்த பெருசா இருக்குது, குட்டியாக.
நேரத்தில் உடைக்க விட மாட்டேன்.
அதுதானே அம்மா. அப்போ நீங்கள் என்ன உடைச்சி பாருங்க.
சரி இதை உடைச்சு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். வேணாம் அப்போ அதை உடைக்கிற முடியும். கடைசி அதை உடைப்போம் அப்போ.
பார்த்தீங்களோ
ஐயா
அப்ப அடுத்த பெருசா இருக்கு அடியலை.
மாறிட்டு.
சரி வேணாம்.
இது வந்து இன்னும் பெருசுமா, பெரிய கிஃப்ட். இது வந்து பெரிய ஒரு கிஃப்ட்.
என்ன பெரிய
ஐயோ ஜொபியும் இருக்குங்கோ.
இனிப்பா ரோகிய சாப்பிட்டு நீங்கள் இனிப்பா?
எங்க கிடக்கு?
நீங்க சாப்பிடக்கூடாது.
அம்மா இப்ப சாப்பிடாங்க.
நான் சாப்பிட மாட்டேன். அதான் உங்களை கொண்டு இஞ்சில் கொண்டு கொண்டு வந்தீங்க. ரெண்டு இனிப்பியல் மிச்சம் அந்த காசுக்கு போட்டு விட்டாரு. ஏய் நல்ல இனிப்பு என்ன
ம்
இது ஏஞ்சம்மாக்கு சரியோ? ஓகே, அப்போ நாங்கள் முதல்ல வந்து இந்த கிஃப்டை உடைப்போம்.
இந்த கிஃப்ட்ஸை பாப்பா.
என்ன இந்த கிஃப்டை பார்ப்போம்.
சரி ஓகே.
ரைட், காட்டு மோன் வடிவா என்ன மாதிரி எல்லாம் பேக் பண்ணியிருக்கு
இதுக்குள்ள என்ன தான் இருக்குது?
இந்த பாருங்க, இதுல வந்து ஒரு லவ் ஒன்று அடிச்சு ஒரு ரோசா ஒன்று குத்தி, லவ் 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 ஒன்று அடிச்சு ஒரு ரோசாப்பு குத்தி, அப்புறம் வந்து ஒரு பொக்கே மாதிரி எல்லாம் செய்து தந்திருக்கிறாங்க.
அப்படி இப்படி என்று சொல்லி. ரோஷா லவ் you ஒன்றடி லவ் ஒன்றே. ஆ ரைட். ம்
பார்ப்போம்.
உடைச்சி பாருங்க பாரு.
உண்மைக்குமே வந்து இது ஒரு முக்கியமான பொருள். இதை வந்து கட்டாயம் கூடாது.
ஆனால் எனக்கு சத்தியமா தெரியாது, என்ன கூட்டிட்டும் போகலையே,
உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணுறது உங்களையே கூட்டிகிட்டு போகிறதோ.
எனக்கு தெரியாது என்றால் நான் உங்களோட சுற்றி திரியிறக்குள்ள
ம்
கிட்ட
சர்ப்ரைஸ்ன்றது வந்து சொல்லாமல் செய்கிறதான் சர்ப்ரைஸ்.
ஜியா மனசுக்கெல்லாம் கவலையா இருக்கு எனக்கு.
ஓ ஏ அது பழகிச்சு தானே.
நான் ஒன்று வாங்கி தருவேன். இங்க பாருங்க அத்தா.
என்னதான் இருக்கே தெரியாம போட்டு
ரைட், வடி அப்படி நான் வச்சு வடி காட்டி இல்லை நீங்கள் பேக்கிங்
ஒரு சொக்குன்னு திருக்குற இருக்கு.
என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சும்மா கெஸ் பண்ணுவோம்.
என்ன தாங்க எனக்கு?
ஆ
அவன் என்ன கேட்கன்னு சொல்லுங்க நீங்களே.
பாரு
இது அணு கூட வைக்கிற ஆர்வத்தை விட அங்கே ஏஞ்சமாக தான் சரியான ஆர்வமாக இருக்குது.
ஏஞ்சலாக பாவமாதான்.
இது வந்து உண்மைக்குமே வந்து நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு பேக் பண்ணி கொண்டு வந்ததை பிச்சைக்கு ஒரு கவலையாக கிடக்கு. ஏன்னா தெரியல என்ன.
சரியா? No, I love you.
ஆ இது என்ன மினிக்கு. ஸோ எனக்கு வந்து அனு தந்த கிஃப்டை பாருங்க, ஒரு ரோஸ்.
இதான் பெரிய கிஃப்ட்டுங்க எல்லாத்தையும் விட.
இதுதானே அந்த இந்த கிஃப்ட்ன்றதை விட நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களே,
அம்மா தூக்கி எறிய மாட்டா, வீட்டுக்கு
அதான் பெரிய கிஃப்ட் தான்.
அதுதான் பெரிய கிஃப்ட்.
தான் வைப்பா.
என்னம்மா
அம்மா தூக்கி எறிய மாட்டா, வீட்டுக்கு தான் வைப்பா.
வீட்டுக்கு தான் வைப்பா.
எப்படி அம்மா குணம் பிள்ளை தெரியும்.
ம்
இதை கரும்பு மாத்திரை கூட போகணும்.
எனக்கு அப்பவே தெரியும்.
இப்போ அதை நாங்கள் ஆக மாட்டோம் போ.
அப்படி அரைவாசியால் உடைச்சி போட்டு அடிக்கக்கூடாது. நீங்கள் அதை ஃபுல்லாக உடைச்சா தான் அதை பார்க்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும் உங்களுக்கு.
என்னடா எனக்கு?
ஃபுல்லாக அடைங்க, ஃபுல்லாக அடைங்க. அவன் நேரத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்ன கிஃப்ட் அப்படி இருக்கும்னு சொல்லி. நீங்கள் ஏன் கண்ணெல்லாம் கலங்குறீங்க?
நான் உடச்சி பாருங்க.
உடைச்சு பாருங்க, ஏஞ்சம்மா இல்லை பார்க்கல.
இது கூட பழக்கம். இது வந்து கிஃப்ட் நீங்கள் தராட்டியும் பரவாயில்ல, உண்மை அன்பு மனசுல இருந்தா காணும். அதுக்காக வந்து இப்படி இன்றைய தினம் வந்து நீங்கள் வந்து இப்படி செய்யக்கூடாது. அது வந்து கூடாத பழக்க வழக்கம்.
சரி சரி, என்னன்னு கோவிக்கு ஏன்
இதை வந்து நான் சீரியஸாக வீடியோக்காகவே என்னத்துக்குமான்னு சொல்லல, இது வந்து கூடாத பழக்கம், உண்மையாக கூடாத பழக்கம்.
ஆனால் இது வந்து உண்மையாக ஒரு ஃபன்னுக்காக தான் இருக்குது. அதுக்கு ஏன் கண் கலங்குறீங்க?
அது இல்லை, நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து செய்யறது இது கூட உண்மையாக போல. சரி, பிரச்சனை இல்லை. ஏஞ்சம்மா காணா உடைச்சு காட்டுனேன்.
சரி அப்போ நம்ம உடைக்க வேண்டாம். இல்லை இல்லை விடுங்க விடுங்க, உடைக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம், விடுங்க.
வேணாம், விடுங்க விடு
நீங்கள் கவலைப்படுறீங்கன்னு சொன்னால் அதை உடைக்க வேண்டாம்,
விடுங்க சார். இல்லை பிரச்சனை இல்லை. இதுல என்ன கவலை இருக்கு? அதுவும் ஒரு சாப்பிடும் இதுதானே.
உடைக்க வேண்டாம். இது கவலை என்ன, உடைக்க வேண்டாம், விடுங்க விடுங்க விடுங்க, உடைங்க, உடைக்க வேண்டாம்.
இல்லை பிரச்சனை இல்லை. பாப்போம் எம்எல்ஏ சத்தி மாத்திரம் விடுங்க.
பிறகு பார்க்க கவலைப்படக்கூடாதுமா.
பிரச்சனை சரி.
நினைக்கிறேன் முதல்ல. கிச்சடி கிச்சடி சாப்பிடலாம் மாதிரி கிடக்கு தெரியுங்களா?
எனக்கு சிரிப்பு தான்.
அம்மா பேசானே.
நிஜமா பேசக்கூடாதுன்னா ரைட் ரைங்க. அரு
சரிம்மா
அப்பா
உங்களுக்கு பிடிச்சது காலையில் நீங்கள் டீ வைத்து சாப்பிடும் போது தொட்டு தொட்டு சாப்பிடலாம்.
அப்பா
பார்த்தீங்களா?
என்ன நீங்க
என்ன
ஏன்னா இது கிஃப்ட் இது
என்ன நல்ல கிஃப்ட் உண்மைக்குமே வந்து இந்த பான் சாப்பிட்றவா இது வந்து உண்மைக்குமே ஒரு விலை மதிப்புக்கு ஈடாகாத கிஃப்ட்
கிஃப்ட்ல பான் சாப்பிடல.
அது சரி, உண்மையான கதை.
தானே.
எப்பயுமே
அடிச்சு
இந்த
சாப்பாடு கொண்டு
கிஃப்ட்.
எல்லாருமே வந்து கிஃப்ட் வேண்டி தந்திருப்பாங்க.
கொடுப்போம்.
இப்படி யாரும் வேண்டி கொடுத்து நீங்க பார்த்துருக்கீங்களா?
இப்படி யார் லவ்வர்ஸ் டேல இந்த முறை தான் நான் பார்க்குறேன் பான் வாங்கி கொடுத்தது லவ்வரை.
இது நாளைக்கு நீங்க பசியோட இருப்பீங்க.
தலையெழுத்து எங்கள் பழைய காலத்தால் தான் அப்பச்சியில் செய்வீங்க.
காதலே பழங்காலத்து காதல் தானே, அதை விடுங்கோ.
அப்ப அண்டை கிஃப்ட், ஆமா அண்டை கிஃப்ட் இங்க வண்டி
அந்த கிஃப்ட் கிடைக்குது.
நான் சொல்லியிருந்தேன்.
ஏன்மா பிள்ளை உனக்கு அப்பால கோவமே இல்லையே.
சரி, அப்ப நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க,
வரையில.
சரி, இது கடும் பிரச்சனை இல்லை, நான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு காட்டுங்க.
ஏன்னா வேக டோபி இருக்கு, பிரச்சனை இல்லை. அதுவும் வந்து
அப்ப நீங்க இந்த கிஃப்டை
அவ
சாப்பாடு தானே.
பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது?
உண்மையாக நான் வந்து வித்தியாசமாக யோசிச்சு கொண்டு இருந்தேன்.
இப்ப
இதுக்குள்ளே வந்து வேறு ஐட்டம் நாம் இருக்கிறோம்ன்ட்டு தான் க கொஞ்சம் ஒரு கனவுல கூடி இன்றைய நாள் வசந்தம் வந்து ஏமாற்ற மாட்டி நிற்கிறேன். அப்போ மற்ற கிஃப்ட் உடைய விசிறாங்க
காதல் என்று சொன்னாலே ஒரு ஆ
அப்பா அதை கடைக்குற வித்துட்டு கிஃப்ட்.
இதுக்காண்டே இந்த ஸ்ட்ரக் ஆகிட்டு விடாங்க.
மற்றதை நீங்க உடைச்சீங்கன்னா அப்புறம் அடிப்பியலோ எனக்கு.
ம்
அப்ப இதை உடைக்கலையே, அப்ப இதை நான் கொண்டு வந்தேன்.
அடிக்கே பாண்டாம் போடை. ஆமா அடிக்கே பாண்டாம் போடை.
இதுக்குள்ள பான் இருக்காதம்மா, கேக்குகள் இதுக்குள்ள பான் இருக்காது, வேற எதுவும் இருக்கலாம். சரி, இதை நீங்க உடைச்சு பாருங்க. நான் இது வந்து ஒரு ஆசையா கொண்டு வந்ததானே. இதை மட்டும் நீங்க உடைக்காம விட்டீங்கன்னா கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சு அழும். என்ன உடையுங்க, நம்பிக்கை உடையுங்க.
சரி, ஒன்றோட மனம் முடிஞ்சிட்டு அடுத்த பெருசாக இதில் இந்த பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரோசா பிரித்து ஒரு பொக்கையும் ஊற்றிருக்கு.
அதுதே ரோசா பூஜைக்குண்டான்.
அது வடிவாச்சு யாருங்க அந்த பேக் பண்ணி உங்க தந்தார்?
அது எங்களுடைய லவ் பாக்கண்ணா.
அவர் செய்வார் அந்த வேலையை. ஆனால் கொஞ்சம் மினிக்கல நீங்கள்.
ஒருவேளை அப்பா பாடாவா இது மூடித்தான்.
அப்ப நானும் வந்து சொப்பின்ல பானோட போய்க்க அவங்களும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க கிஃப்டோட வரணும்னு. கொண்டே கொடுத்தாலே அதை பேக் பண்ணி தாங்க கொண்டு.
அதுதான்
அப்ப உள்ள ஆக்கள் அந்த சிரிக்க வலிக்கணும்.
சும்மா வெக்கம் இல்லாம இருக்கீங்க.
இதுல என்ன வெக்கம், பான் தானேப்பா, இது சாப்பிடலாம் தானே. இப்ப நல்ல கறியோட சுட சுட சாப்பிட்டா இப்படி இருக்கும்.
அவன் எந்த லவ் you
மற்றது பாத்தீங்களா, இது உடன் பானம், உடன் பான்.
தகவல் லவ் you.
Right. இந்த கிஃப்டை தான் வந்து இன்னும் ஒரு ஒரு தீவிரமா உடைக்க வேண்டிய கிஃப்ட்டு.
ஐயோ இதுக்கு எத்தனை கிடைக்கும்.
இந்த கிஃப்டால இன்றைக்கு எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
காணும் போங்க உங்களோட நல்ல விடுவீங்கள் வண்டி
அவன் உழையுங்க.
ம் சரியா,
அந்த டொவியில் இனிப்பே போட்டு வேண்டாம்.
I love you. வேண்டாம், பாண்டத்தோட ஒரு நாள்.
பார்த்துவிட எங்கள் பொக்கையில் உங்க கவனம்.
இதுக்காகவே ஃபாஸ்ட்டாக தான் உடைக்கணும். உண்மையாக நான் சற்று எதிர்பார்க்கல. நான் எனக்கே நீங்கள் ஆப்பு வைக்கிறீங்களா? அப்புறம் என்ன
நீங்கள் எனக்கு எவ்வளவு ஆப்பு வச்சிருக்கீங்க.
இருக்கு வசந்தி இருக்கு, கவலைப்படாது.
எதிர்பாராத நேரத்தில் ஆப்பு ஆப்பு வைக்கிறதா நான்.
ம்
என்ன தீவிரமாக உடைக்கிறீங்க? மனம் ஒரு ஆசை அன்பா லவ்வோடு உடைக்கணும்.
அது முதலாவது லவ்வே பிழைச்சிட்டு
இதுக்குள்ளேயும் பாண்டா
அப்படி பிள்ளைகிட்ட மேலே மூளை உங்க பொட்டியை பார்த்து கூட நம்ப கூடாது. போய் எல்லாம் காணும்
இதுக்குள்ளேயும் பாண்டாங்க இருக்கும் போட.
இது கிளச்சில் எவ்வளோ கல்வனம் செய்ய
சொல்லல, நீங்கள் செய்தாலும் செய்வீங்க.
சரி, ஏமாற்றம் வந்து ஒரு ஒரு டைம் தான் செய்வேன்.
சரியா?
ஓ
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாக்ஸ் இருக்குது.
விலை முதல் பார்த்தீங்க புக்ஸுக்கு
அதெல்லாம் நீங்கள் வாங்கி வாங்கி அடிச்சிருப்பீங்க.
புது நாள் இங்கே அடிக்கிறேன் நாலாயிரத்தி தொள்ளாயிர எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
சரி, அதை நான் நம்ப மாட்டேன். இந்தா வடிவாக இருக்கா அம்மையா? அந்த பொட்டி நல்லா இருக்கு, பொட்டி நல்லா இருக்கு.
அப்போ உள்ள இருக்கிற தாங்க பொட்டியை நீங்கள் வச்சுருங்க. அதுக்குள்ள ஒரு பொட்டியா?
அதுக்குள்ளேயும் ஒரு பொட்டி. என்ன இது?
கண்ணாடி
லைட் பத்துறதா?
இவர் தூக்கி பாருங்க என்னண்டு I love
zoo
you அமைப்பில் ஒரு
நல்லா இருக்கு.
கிஃப்ட் உண்டு. அந்த கிஃப்டை பார்த்துட்டு அடிக்கிறீர்கள், இந்த கிஃப்டை பார்த்துட்டு சிம்பிளாக இருக்கிறீர்கள்.
கிஃப்ட்
ஏற்கனவே உடைச்சி வச்சு பார்த்து இல்லையே, ஓகே எல்லாம் பேக் பண்ணில இருந்தது.
மனம் கொஞ்சம் அந்த அப்செட் ஆயிட்டு.
ஏன்
அதுலேயே என்ன ஒரு வேல்யூவான கிஃப்டை கொடுத்தாலும் அது எனக்கு ஒரு இது இல்லாத திருப்தி இல்லாத மாதிரி இருக்கு. ஒரு பிரச்சனை இல்லை.
என்ன அப்படி சொல்றீர்கள்?
வடிவாக இருக்கும், கொஞ்சம் வடிவாக இருக்கும், கொஞ்சம் வடிவாக இருக்கு.
வேறுங்க உண்மைக்கு என்ன என்ன நான் வீணாக தானே அந்த பானை பேக் பண்ணி கொடுத்தது ஒரே.
ம் சீ இல்லை, பிரச்சனை இல்லை, வடிவாக இருக்கு, வடிவாக இருக்கு.
அப்போ
ஏன் பிடிச்சிருக்க பிள்ளைக்கு?
ஓ, இதை வச்சு என்னதான் செய்யற?
இது வந்து லைட்டு போட்டால் பார்ப்போம்.
லைட் போட்டா பார்த்தீங்கன்னா போட்டு
இதை வச்சு என்னதான் செய்யற?
ம்
இதை வச்சு என்ன தான் செய்யற?
இதை நான் வந்து உங்களை ஏமாற்றணும் பண்ணுறதுக்காக அந்த கிஃப்ட்டு தரையிலேனோ, சும்மா ஒரு கோலுமாலா இருக்குமன்றதுக்காக தான் போயிட்டு வந்தேன்.
ம் பிரச்சனை இல்லை. ஓகே.
ஏன் பண்ண வயலை கொல்லி கிடக்கு?
நீங்கள் இருந்தாலும் கோவத்தோட தான் இருக்கிறீங்க. இந்த இதை பார்த்து உங்களோட முகத்தில் ஒரு சந்தோஷம் வரையில.
என்னது?
உங்களோட முகத்தை இந்த கிஃப்டை பார்த்து ஒரு சந்தோஷம் வரையில.
ஆ இல்லை இல்லை, அவ்வளோத்துக்கு இல்லை. உண்மையாக நல்லா இருக்கு, சீரியஸ் நல்லா இருக்கு. Thanks.
எல்லாம் தங்கிடக்கணும்.
நல்லா இருக்கு. ஏன்மா பிடிச்சிருக்கு?
இப்போ லைட் இருக்கா போட்டு பார்ப்போம்.
ஓ
இது வந்து உண்மையிலே அவசரத்தில் போய் வேண்டபடியாக அங்கே இருந்ததுக்கே இதான் வந்து நல்ல கிஃப்ட்டு, மற்ற இதான் வந்து நல்ல ஒரு டவுன்லோடு சொல்லி அந்த அண்ணன் எனக்கு தந்தவர்.
அம்மாக்கு பிடிச்சு கிடக்கணும். ஆ, அம்மாக்கு பிடிச்சிருக்கு.
ஸோ லைட்டு போடைக்க நல்ல வடிவாக இருக்குது. லைட் இருக்கா போட்டு காட்டு வாங்க.
லைட்டை போட்டு போடு.
போடுங்க.
எங்கே வைக்கிறேன்?
அதில் வச்சு லைட்டை போடுவோம்.
ம் ஓகே, இந்த கிஃப்ட்டை வந்து நாங்கள் இப்போ வந்து அரைக்க வந்து போட்டு பார்ப்போம். இதை வந்து கிச்சனுக்குள்ளே வைப்போம்.
இந்த கிஃப்ட்டு
இது வந்து தேவையான பொருள் வந்து கிச்சனுக்கு சாப்பாடு. இதை வந்து கிச்சனுக்கு வச்சுட்டு இதை வந்து என்ன மாதிரி பத்துன்றதை பார்ப்போமா? அப்படியே போமா?
வாங்கோ பாப்போம்.
ஆ எந்த முகம் தெரியும்? எதுக்குள்ள போட்டு பார்க்குறேன்? அந்த ரூம் அந்த ரூமுக்கு போடலாம்.
அரைக்க போட்டு போ. இந்த ரூமுக்கு
இந்த ரூமுக்கே போடலாம். ஓகே, போடுறேன். இப்படி வைக்கிறது.
வேண்டாம் நான்.
ஆ
ரைட், இதை வந்து இதுக்குள்ள அடிக்கணும்.
ஆரஞ்சு.
இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து எங்கட ஃபோட்டோ தான் வைக்கிறது.
ஆ ஆ
இதுக்குள்ள எங்கட ஃபோட்டோ தான் வைக்கிறது. எங்கட ஃபோட்டோ இல்லை இல்லை.
ஆ வெளியே வர போட்டோ இருக்கு.
ஓ, இதை வந்து பின்னுக்கு இப்படி கலட்டி போட்டு கலட்டுறேன்னா இப்படி திருப்பலாம்.
ஆ கலட்டிட்டு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி திருப்பலாமா?
திருப்பி போட்டு எங்கட ஃபோட்டோவை வச்சு போட்டு
வைக்கிறது. ம் வடிவமே நல்லா இருக்கு.
வடிவாக இருக்குது.
வடிவா இருக்கு. இப்படி வந்து டிவி தட்டில் வைக்கிறது நல்லா இருக்கு.
போய் சொல்ல நல்லா இருக்கும். என்ன
நல்லா இருக்கு. சரி வடிவா இருக்கு. ஏன் வடிவா இருக்கா?
ஓ வடியாது.
நான் இருந்தால் உங்களை நான் ஃப்ராங்க் பண்ணினாலும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணி தந்திருக்கேன்.
ம்
ஆனால் நீங்கள் என்ன மறந்துட்டீங்க.
ம்
லைட்டாக மனசு கவலையாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, எல்லாத்தையும் கடந்து போகத்தானே வேணும். என்னென்ன
இப்படியே இதை கடத்தி திரும்ப.
எனக்குண்டா நான் இப்போ கிஃப்ட்டு பண்ணி கொடுத்து மனுவுக்கு வந்து மேட்ச் இருக்கிறது நான் ஒரு கிஃப்ட்டு பண்ணி கொடுக்கிறேன்டா இல்லையோ என்ன அதையும் என்னால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் உண்மைதான்.
ஓகே, பரவாயில்லையா? நீங்கள் எனக்கு சொன்ன வார்த்தையே போதும். என்ன சொன்னீங்க?
ஆ
இல்லை, இது கோபத்தோட நிற்கிறேன் எங்களுக்கு.
I love you sir.
I love you my I love you.
வடிவா இருக்கு.
Okay, அப்போ இன்றைய நாள் வந்து உண்மையிலேயே வந்து அணுவுக்கு ஒரு ஏக்கத்தோட ஒரு எதிர்பார்ப்போட
இல்லை இதுக்கு ஏஞ்ச மாவி தம்பி குட்டியும் இதுக்கு நானே நீங்கள் ம் பெருமை.
ஓ ப்ரே பண்ணி வைப்போமே. நான் ஃபோட்டோவோட கழுவி அப்படி வச்சு போட்டு நாங்கள் ஒரு நாளைக்கு இதை வந்து உங்களுக்கு காட்டுறோம்.
ம் காட்டுவோம் கண்டிப்பாக. இதுக்கு அணுவுக்கு எப்பயுமே எங்களோட செல்லங்கள் ரெண்டும் இருக்கணும்.
உண்மைக்குமே வந்து அப்போ இப்போ என்ன செய்வோம்?
பிடிச்சிருக்கு. ரொம்ப thanks.
நீங்கள் எனக்கு சொல்ல இல்லை சொல்ல மாட்டோம்.
இல்லை இல்லை வேணாம் வரலாம். ரொம்ப ரொம்ப thanks எல்லாத்துக்குமே.
என்ன காதலர்களுக்குள்ள சொரி thanks ஒன்றும் சொல்லக்கூடாதுன்றது
நன்றி சொல்லக்கூடாதுன்றது உண்மைதான். நான் வந்து ஒரு கிஃப்ட்டும் வாங்கி தெரியல எனக்கு. நான் ஒரு உடம்புலியில் போடுறேன் தானே, போனால் உங்களோட நான் போடுறது.
அதுதான்.
அப்போ ஒன்றுமே செய்யலாமல் போயிட்டு அதை தனியாக தான் வேண்டி தெரியல.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஒன்றும் பண்ணி தெரியல. ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் என்னத்தை காய்ப்பானே. அப்போ நான் இந்த வீடியோ முடித்துக்கொள்வோம்.
கண்டிப்பாக
வீடியோ முடித்தா அப்புறம் எனக்கு பேச்சு விழுது என்னவோ தெரியல. பேசுவீங்களோ?
சி பேசுறது சீரியஸாக பேச மாட்டேன்.
என்ன சத்தியம் பண்ணுங்க பேச மாட்டேன், சத்தியம் பண்ணுங்க பேச மாட்டேன்.
யாரு அப்படி பேசுகிறாங்க?
பான் பண்ணி தந்ததுக்கு
இப்படி இல்லாமல் அது சரி, எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷத்துலேயும்
ஒரு கிளுகிழுப்பு இருக்கணும்.
சி ம்
எங்கேயுமே வந்து ஒரு கிளுகிழுப்பு இருக்கணும். கிளுகிழுப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம்
நாங்கள் வர Vlog செய்கிறார்கள் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்தால் தான் நல்லா இருக்கும் போட்டு.
கண்டிப்பாக பம்பரா செய்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் இது நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை வசந்த்.
சரி விடுங்க, கவலைப்படாங்க.
இல்லை கவலைப்படையில எனக்கே நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்க, உங்களுக்கு கொண்டு வைக்காமல.
இப்போ எதிர்பாராத நேரத்தில் தான் நான் வைப்பேன்.
கண்டிப்பாக நடக்காங்க வேற.
ம் எனக்கு எவ்வளவு வச்சிருங்க, படத்திருக்க தண்ணியால் ஊற்றுறீங்க மறக்க மாட்டேன். நான் முதல் ஃப்ராங்க் செய்யாமல் இருந்தது காரணம் வயிற்றுல குழந்தை இருந்தது.
ஆ
இனி வந்து உங்களுக்கான ஃப்ராங்கை கொஞ்சம் கூடவா இருக்கும்.
அதுலேயே விட்டு ட்ரில் விட்டுருங்க. அந்த கிஃப்ட் உடைச்சு பார்ப்போம் முதல். இப்போ நான் நினைச்சேன் இந்த கணக்கு ஐட்டங்கள் கணக்கு டைரி கேன்வாஸ் சொல்லுவீங்க.
டைரி மில்க் கெண்டோஸுக்கு போனாலும் இல்லையா, அங்கே வந்து டைரி மில்க் வந்து கெண்டோஸ் ஓட்டம் கூடவா.
ஆ
இன்றைக்கு ஃபுல்லாக டைரி மில்க் எல்லாம் போயிட்டா. சரி அப்போ என்ன செய்வோம்?
ஓகே, வீடியோ முடிப்பேன்.
ஏ
நல்ல ஒரு கிஃப்ட்டை வாங்கி தந்திருக்கீங்க, ரொம்ப thanks. Thanks சொல்லக்கூடாது உண்மையா?
thanks சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
ஓ சொல்லக்கூடாது.
ஸோ நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் போது தம்பி இடையில எழும்பி அளவழைத்தார்.
ம் இப்படியா இருந்தா
ஸோ உண்மைக்குமே வந்து நேரங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இல்லை தானே பிள்ளைகளோட இருக்கிறபடியாக வீடியோ எடுக்கிறதே கஷ்டம். அப்போ இந்த நேரம் தான் பிள்ளை நித்திரையாக்கி போட்டு எடுக்கணும் கொண்டு போட்டு இவ்வளோ தூரம் அந்த கிஃப்ட்டை நான் ஒழிச்சு வச்சிருந்தேன். நான் கொடுத்த கிஃப்ட்டு அனுட மனசை சிலவில் காயப்படுத்தி இருக்குமென்று நினைக்கிறேன். ஸோ அந்த பான் பேக் பண்ணி கொடுத்தான் தானே இருந்தாலும் ஆ
அப்படியே ஒன்றும் காயப்படுத்தலுமே அது நல்லா இருந்தது. அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல, பிரச்சனை இல்லை.
உங்களோட நீங்கள் அப்போ பேசினீங்க என்ன அதில் இப்படி செய்தது பிள்ளை அப்படி செய்தது பிள்ளையான்ட்டு இல்லை.
இரண்டு என்னண்டு அது சும்மா பெம்பெல்லாம் பேசினான்.
ஆ உண்மைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா இன்றைக்கு?
இல்லை நான் அந்த ஓமே நல்ல சந்தோஷமாக இருக்கேன். என்னென்னா நான் அந்த ஒரு விதமாக மண்டைக்கு கிளிக் பண்ணிவிட்டு அதை உடைக்க பானுன்றோன்னு எனக்கு பொல்லு அதை கோபம் வந்துட்டு அப்புறம் இப்படி கிட்டிச்சானு இருந்துச்சு. அப்புறம் மற்ற கிஃப்ட்டை பார்க்கவுமே அந்த கிஃப்ட்டு வந்து இல்லை, அந்த கிஃப்ட்டு வந்து நீங்கள் இல்லை எனக்கு மட்டுமல்ல குழந்தைகளுக்கு மட்டும் எங்களோட குடும்பமே அப்படி அந்த அந்த கிஃப்ட்டுக்குள்ளே இருக்கும் இருக்கும்.
அது மட்டும் இல்லை இன்னும் அதான்
அதான் இன்னும் பிடிச்சது.
அதான் அப்படி யோசிச்சு வேண்டிங்க வந்து
இல்லை உண்மையாக நல்லா இருந்தது. ஏன்னாடா அதுக்குள்ளே இந்த எஞ்சம்மாவும் இந்த தம்பி குட்டிக்கு நடுவுக்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த சைடு இருக்கிறது என்ன உண்மைக்குமே நல்லா இருந்தது.
மற்ற உங்களுக்கு கண்டோஸ் இல்லைன்னு கூறப்படாங்க. இருக்கு கெண்டோஸ் இங்கே
எங்க சுஸ்
கெண்டோஸ் இந்தாங்க சாப்பிடுங்கோ.
பார்த்தீங்களா? நான் ஏன் சாப்பிடக்கூடாது?
அப்ப எனக்கு
நான் சாப்பிட மாட்டேன். ஆ ஏஞ்சம்மாவுக்கு கெண்டோஸ் இந்தாங்க.
என்ன
இது வந்து இனிப்பாக சாப்பிட்றதுக்கு கெண்டோஸ்.
உண்மையாகவே எனக்கு வந்து காலமே நீங்கள் பிடிச்சதை எனக்கு கொண்டு வாங்கி தந்துனீங்க சார். நீங்கள் மறந்துட்டீங்க, நான் நான் மறக்கல. எனக்கு அதை இன்னும் இந்த கிஃப்டையும் விட பிடிச்சிருந்தது.
காலம் பண்ணி தந்ததோ என்ன பண்ணி தந்தா அப்படி பார்த்தீங்க விழுந்து காலெல்லாம் கட்டு வந்துருக்கு.
ஓ கண்டு வந்துட்டு இருந்தா
அதான் அந்த குணம் எல்லாம் உங்கள்ட்ட இருக்கு.
அது அந்த எனக்கு பிடிச்ச சாக்லேட் பப் வாங்கி தந்தேன். நீங்கள் சாக்லேட் பிஸ்கட் ம்
சாக்லேட் கிரீமோ விடிய உள்ளன வாண்ட சாப்பாடே அதுதான். வளமையாக சாக்லேட் பப் தான் சாப்பிட்றவா. அப்போ இன்றைக்கு போய் கிராம கூட்டு கடையில் போய் வேண்டிட்டு வந்தேன் நான் விரும்பினதை சாப்பிடட்டும் பண்ணுறதுக்காக.
சாக்லேட்
என்ன சரி ஓகே.
ம்
அப்போ நாங்களும் வந்து வீடியோவிலேருந்து விடைபெற்று கொள்ள போகிறோம். ஸோ நான் எதுவும் தவறாக ஆ எனக்கு வேண்டாம், உண்மைக்கு வேண்டாம்.
சரி ஒரு துண்டு சாப்பிடுங்க எனக்கு. சரி ஒரு வேணாம் சொல்லக்கூடாது.
இல்லை சொட்டு தான். ம் ஏன்னா இதுகளில் இதுகளை சாப்பிட்டா அப்புறம் சாப்பாடு கண்ட்ரோலாக இருக்க வேண்டி வந்துடும்.
உண்மை தானோ.
புதுவல்ல கண்ட்ரோலாக இருந்தோன்னு சாப்பிட்டா ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போ நான் வந்து செய்கிற செயல் யார் எப்படியாவது மனசை கஷ்டப்படுத்தியிருந்தால் ஸோ அவங்கள்ட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
தெரியாம தெரியாம
ஏ
ஸோ சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சு ஃப்ராங்க் பண்ணேன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க.
ஏ அதை இப்போ இதை சாப்பாடு எடுக்க போகிறோம்.
அது இரவு சாப்பாடுக்கு நாங்கள் எடுப்போம்.
அம்மா தெரியாம புட்ட வச்சுட்டேன்.
அது அப்பா கரிஷ்மா புட்டு நல்லா இருக்கும்.
ஆனால் அந்த சாக்லேட் நல்லா இருக்கா?
ஆனால் எனக்கு புட்டும் இருக்குது பானும் இருக்குது. அது சரி குழந்தை சொல்கிறது
ம் ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியுமா எங்கள் உறவுகள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க உறவுகள் எல்லாருக்குமே வந்து எங்களுடைய காதலர் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக.
நீங்கள் எது சொல்ல விரும்புகிறீங்களா?
S கலைஞர் எல்லாருக்குமே காதலர் தின வாழ்த்துக்கள்.
Yes, tell me. இல்லை, சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
வேணாம் வேணாம் வேணாம்
ஏதோ சொல்ல எடுத்து நீங்கள் எவ்வளோ நான் ஆஃப் பண்ணிட்டு போய் சொல்லுங்க.
கண்ட செஞ்சு
சரி சொல்லுங்க.
எல்லாருக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ஓகே, அப்போ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.